நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் கடை வீதி வழியாக நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த கடை வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சிறு சம்பவம் நடைபெறுது. அது என்ன சம்பவம்னா, அந்த கடை வீதியில் அடிமை ஒருத்தர் விலைக்கு விற்கப்படுறாரு. அந்த அடிமை என்ன நிபந்தனை சொல்கிறாருன்னா, வாங்குபவர்கிட்ட என்னை அஞ்சு நேரம் தொழுகையே தொழுக விடுங்க, அதுவும் ரசூல்லா யா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சேர்ந்து என்னை தொழுக வைங்க, அதுவும் பள்ளிவாசலில் போய் தொழுவணும்னு வாங்குபவர்கிட்ட ஒரு நிபந்தனையை சொல்கிறாரு. அந்த நிபந்தனையை ஏற்றுக்கிட்டு அந்த அடிமையை ஒருத்தர் வாங்கிட்டும் போகிறாரு. அதே போல் பள்ளிவாசலில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட தொழுகவும் அனுபவத்தரா அனுமத்துறாரு. இவரும் தினமும் போயிட்டு தொழுது தொழுது வராரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு. ஒரு நாள் அந்த அடிமை தொழுகைக்கு வரல. அப்போது சகாபாக்களான தனது தோழர்கள்கிட்ட இந்த அடிமை ஏன் இன்று தொழ வரவில்லைன்னு கேட்குறாங்க. அதுக்கு சகாபாக்கள் சொல்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அவருக்கு உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு, அதனால் தொழுகைக்கு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது தோழர்களை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த அடிமையை நலம் விசாரிச்சுட்டு திரும்பவும் வராங்க. அடுத்த நாளும் அந்த அடிமை தொழுகைக்கு வரல. அப்போது ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க சகாபால் சகாபாக்கள் கிட்ட, ஏன் இந்த அடிமை இன்றைக்கும் வரல அப்படின்னு. அதுக்கு சகாபாக்கள் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், அவருடைய உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் இருக்குது, அதனால் அவரால் வர முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரசூலுல்லாஹ் தனது தோழர்களுடன் சே கூப்பிட்டுக்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்துருக்காங்க. அந்த டைம்லேயே அவர் மாயிட்டாயிருக்காரு, மௌத்தாயிருக்காரு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, அவர் கஃனிட்டு அவருடைய கபூரைக்கு அவர் அவரை அடக்கமும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. உடனே மக்கத்து மக்கள் சொன்னாங்களாம், நாம் வீட்டை விட்டு நாட்டை விட்டு மனைவி மக்கள் சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு இங்கே வந்திருக்கிறோம். நம்மவர்களில் யாருக்கும் செய்யாத மரியாதை அல்லவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அடிமைக்கு செஞ்சிருக்காங்க. அதுவும் அபிசீனிய நாட்டு கருப்பு நிற அடிமைக்கு இவ்வளவு மரியாதையாக நடந்து விட்டார்களே என்று பேசிக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் மதினத்து மக்களான அன்சாரிகளும் இப்படி பேசிக்கிட்டாங்களாம், இஸ்லாத்திற்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் நம் உடல் பொருள் உதவி எல்லாம் செய்திருக்கிறோம். நம் செயல்களை எல்லாவற்றை விட விட இந்த கருப்பு நிற அடிமை சிறந்தவராகிவிட்டாரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு அவர் மீது மரியாதை வைத்திருக்கிறார்களே என்று பேசிக்கிட்டாங்களாம். இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அல்லாஹ் தஆலா உடனே ஆயத்தை இறக்கினானா. சூரா நாற்பத்தி ஒன்பதாவது சூரா பதிமூணாவது வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் மற்றும் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். இன்னும் ஒருவருக்கொருவர் நீங்கள் அறிமுகமாகிக் கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். நிச்சயமாக அல்லாவிடத்தில் உங்களில் மிக கண்ணியமிக்கவர் உங்களில் மிகவும் பயபக்தி உடையவர்தான். நிச்சயமாக அல்லாஹ் யாவையும் நன்கறிந்தவன் நன்குணர்பவன். இந்த வசனத்தை அல்லாஹ் தாலா இந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சிக்கு பின்பு தான் இறக்கினான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.